Three.
Tamil பள்ளி மாணவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த காலை வணக்கத்தை தெரிவிப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். காலையா?
ஆமாய்யா.
தமிழ் பள்ளி மாணவர்கள் மீது அதிக அக்கறை உடையவன் நான். அதோடு தமிழ் பள்ளிகள் தரமுடையதாக இருக்க வேண்டும் என்பதை என்னுடைய மனத்திலே பல்லாண்டு காலமாக கொண்டுள்ளேன். அதன் வாயிலாக தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா போன்ற பலவற்றை நடத்தி அதில் பல லட்சம் வெள்ளி செலவழித்து அவர்களுடைய ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் பெருக்கி வந்திருக்கின்றோம். தமிழாசிரியர்கள் திறன் திறன் வாய்ந்தவர்கள். தமிழாசிரியர்கள் திறன் வாய்ந்தவர்கள். அவருடைய திறனின் வழி இந்த மாணவ மாணவிகள் மாணவ மாணவிகள் சிறந்த முறையிலே தங்களுடைய கல்வியை கற்று மேலோங்குவார்கள் என்பதில் எனக்கு எந்தவித ஐயமும் கிடையாது. தமிழ் பள்ளிகள் அதனுடைய தரம் எல்லாமே உயர்ந்த நிலையில் காணப்படுகிறது. காரணம் என்னவென்றால், தமிழ் பள்ளிக்கூடத்திலே வேலை செய்யக்கூடிய தலைமை ஆசிரியர்கள், அதன் ஆசிரியர்கள் ஒவ்வொருவரும் தன்னுடைய பள்ளியின் தரத்தை உயர்த்த வேண்டும் என்றில் அதிக அக்கறை உள்ளவர்களாக இருக்கின்றார்கள். தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியர்கள் மிகவும் சிறந்தவர்கள். காரணம், அவர்கள் காலையிலே இருந்து மாலை வரை தன்னுடைய பள்ளி எப்படி இருக்க வேண்டும், என்ன நிலை பெற வேண்டும், எப்படி தன்னுடைய மாணவர்கள் எல்லாம் சிறந்த முறையில் வரக்கூடிய பரீட்சைகளிலே வெற்றி பெற வேண்டும் என்பதை ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடியவர்களாக இருக்கார்கள். அதனால் தமிழ் பள்ளியின் தரம் சிறப்புடனும் சீருடனும் மேலோங்கும் என்பதில் எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆக இந்த நிகழ்வை நடத்தக்கூடிய சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துதலை கூறி, நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்ற எல்லா காரியமும் எல்லாம் வல்ல இறைவனால் வெற்றி பெற வேண்டும் என்று வேண்டி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.